வணக்கம். உடல் எடையை அதிகரிக்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகும் பொருள் நிலக்கடலை. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்கும். இந்த நிலக்கடலை இப்பொழுது பச்சையாக கிடைக்கிறது. இதை வாங்கி இந்த தோலை உரித்துவிட்டு பச்சையாக நாம் சாப்பிட்டு வந்தோம் என்றால் உடல் எடை அதிகரிக்கும். குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் உடல் பலம் பெறும். நிலக்கடலையில் உள்ள பாலிபினாஸ் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் அமிலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நமது உடலின் இளமையை தொடர்ந்து பராமரிக்க உதவி செய்கிறது. இதில் உள்ள நியாசின் என்ற சத்து மூளை வளர்ச்சி, இரத்த ஓட்டம், ஞாபக சக்தி போன்ற அனைத்துக்கும் துணை புரிகிறது. குழந்தைகளுக்கு இது மிகவும் ஏற்றது. படிப்பறிவு, நினைவாற்றல், ஞாபக சக்திக்கு சிறந்த ஒரு பொருள். உடல் பலம் பெறும், உடலும் வலிமை பெறும், உடல் எடையும் அதிகரிக்கும். நாம் மிகவும் சத்தானது என்று நினைத்து கொண்டிருக்கும் பாதாம், பிஸ்தா, முந்திரி இவைகள் அளவுக்கு சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருள் தான் இந்த நிலக்கடலை. இதில் நிறைந்துள்ள சத்துக்கள் போலிக் அமிலம், கால்சியம், வைட்டமின் E1, E12, இரும்புச்சத்து. மேலும் நிலக்கடலையில் உள்ள தாமிரம் மற்றும் துத்தநாக சத்துக்கள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைத்து நன்மை செய்யும் கொழுப்புகளை அதிகரிக்கிறது. இந்த நிலக்கடலையில் உள்ள ரெஸ்வெரட்ரால் சத்து இதய நரம்புகளை பலமாக்கி இதய நோய்களை தடுக்கிறது. மாரடைப்பு வருவதற்கான அபாயத்தையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பித்தப்பையில் உருவாகக்கூடிய கல் இவற்றையும் தடுக்கலாம். எலும்பு துளை நோய் வராமலும் தடுக்கலாம். உலகின் மிகவும் சத்துக்கள் மிகுந்த உணவுப் பொருள் பட்டியலில் இந்த நிலக்கடலை ஒரு முக்கிய இடத்தில் இருக்கிறது. இந்த நிலக்கடலை இப்பொழுது பச்சையாக கிடைக்கிறது, வாங்கி சாப்பிடலாம். பச்சையாக கிடைக்காத காலங்களில் காய்ந்த பச்சை நிலக்கடலையை விற்பாங்க. அந்த நிலக்கடலையை வாங்கி இரவு நேரத்தில் தண்ணீரில் ஊற வைத்து அதிகாலையில் எழுந்து வெறும் வயிற்றில் இந்த நிலக்கடலையை சாப்பிடலாம். அதிகாலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது மூலிகை பல்பொடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பார்த்துட்டு அந்த மாதிரி பல்பொடி செஞ்சு பல்ல தேய்ங்க. இல்லை நீங்களாக ஏதாவது ஒரு இயற்கையான பல்பொடி கொண்டு பல்லை தேய்ச்சிட்டு வந்து அதை சாப்பிடுங்க. கெமிக்கல் ரசாயனம் கலந்த டூத் பேஸ்ட் பல்பொடி வச்சு பல்லை தேய்ச்சிட்டு வந்து இதை சாப்பிட்டீங்கன்னா எந்த வித பிரயோஜனமுமே இல்லை. இது இல்லை, எந்த உணவுப் பொருள் சாப்பிட்டீங்கனாலும் வாயில் சுரக்கிற உமிழ்நீரை அதோட சத்துக்களை பலம் விழ வைக்கிற கெமிக்கல் டூத் பேஸ்டில் இருக்குது. இதை போட்டு நீங்கள் பல் தேய்ச்சின்னா அன்று முழுதும் நம்ம சாப்பிட்ற எந்த சாப்பாட்டோட சத்துக்களும் நம்ம உடம்புல போய் சேராது. அதனால் வந்து அதிகாலையில் பல்லை தேய்க்காம கூட சாப்பிட்ருங்க. இல்லை தேய்ச்சிங்கன்னா இயற்கை பல் பொடியை வச்சு தேய்ச்சிட்டு சாப்பிடுங்க. அப்புறம் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த நிலக்கடலையை உரிச்சோம்னா உள்ளே ரெண்டு இருக்கும். இந்த ரெண்டுத்தையும் எடுத்து நம்ம வாயில் போட்டு சாப்பிடுவோம். பிறகு மறுபடியும் ஒரு நிலக்கடலை எடுத்து உரிப்போம். அந்த ரெண்டுத்தையும் வாயில் போட்டு சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடக்கூடாது. இதில் மொத்தமாக ஒரு 10 நிலக்கடலையை உரித்து வச்சுக்கணும். நம்ம எவ்வளோ சாப்பிட போகிறோமோ ஒரு கைப்பிடி அளவோ அந்த அளவுக்கு கூட மொத்தமாக உரித்து வச்சுக்கிட்டு ஒரு 10 நிலக்கடலை எடுத்து வாயில் போட்டு உதட்டை மூடி நல்லா மென்று அதோட பால் சுவை எல்லாத்தையும் ரசித்து ருசித்து கூழ் போல் மென்று முழுங்கணும். அது வரைக்கும் வாயையோ உதட்டையோ பிரிக்கக்கூடாது. இப்படி தான் நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டோம்னா தான் அதோட சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதிகாலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இயற்கை பல்பொடி கொண்டு பல்லு தேய்ச்சிட்டு தான் சாப்பிடணும். உதட்டை மூடி கவனத்தை நம்ம சாப்பிட்ற பொருள் மேலே வச்சு அதோட பால் சுவை எல்லாத்தையும் ரசித்து இதை சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு சக்தி கிடைக்குது, பலம் கிடைக்குது, உடல் எடை அதிகரிக்குதுன்னு நினச்சி அதை சாப்பிடணும். அப்போ தான் அது முழுமையான பலன் கிடைக்கும். சரி, நான் பழைய முறையிலே நான் ரெண்டு ரெண்டாக உதட்டை பிரித்து சாப்பிட்றேன், என்னங்க நடக்கும் அப்படின்னாக்கா, வாயை நம்ம திறந்து திறந்து மூடுறதுனால காற்று உள்ளே போயிட்டு வரும். வாயில் பாதி ஜீரணமாகுது, வயிற்றுல பாதி ஜீரணமாகுது. இந்த வாயில் ஜீரணமாகிறத தடுக்கக்கூடியதான் அந்த காற்று. நம்ம வாயை திறந்து திறந்து மூடும்போது காற்று உள்ளே போய் உமிழ்நீர் எச்சில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த உமிழ்நீர் இந்த நம்ம சாப்பிட்ற பொருளோட கலக்குது, கலந்து கூழ் போல் ஆக்குது. அதுக்கப்புறமா தான் வயிற்றுக்கு போகுது. இதை நம்ம அப்படி இப்படி முழுங்கிறதுனால முழுமையாக ஜீரணமாகிறது இல்லை. இந்த காற்று போய் வாய்க்குள்ளே நம்ம நல்லா மென்று சாப்பிட்டாலுமே அந்த உமிழ்நீரும் இந்த உணவும் கலக்கிறத தடை பண்ணுது. அதனால் உதட்டை மூடி நல்லா மென்று கூழ் போல் ஆனதுக்கப்புறம் தான் முழுங்கணும். மேலும் இந்த நிலக்கடலை நீங்கள் சாப்பிடும்போது தொண்டை கமறல் கொஞ்சம் ஏற்படலாம். இது வந்து நீங்கள் கூட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இந்த காய்ந்த நிலக்கடலை பச்சையாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை சாப்பிடும்போது தான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். வறுத்த நிலக்கடலை சாப்பிடும்போது தான் இருக்கும். இந்த சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோவா இருக்காது. இல்லைங்க இதை பச்சையாக சாப்பிட முடியல அப்படின்னா மாலை வேளைகளில் அவிச்சு சாப்பிடலாம். ஆனால் அவிச்சிட்டிங்கனாலோ இல்லை வறுத்துட்டிங்கனாலோ இதில் உள்ள பாதி சத்து போயிடும். பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இதோட சத்து முழுமையாக கிடைக்கும். மேலே இதை முளை கட்டி சாப்பிட்டீங்கன்னா 1000 மடங்கு சத்துக்கள் அதிகமாகும். இதில் எல்லா தானியத்தையுமே முளை கட்டி சாப்பிட்டோம்னா சத்துக்கள் அதிகமாகும். நம்ம உடல் எடை அதிகரிக்க தசை வளர்ச்சி தான். தசை வளர்ச்சிக்கு புரதச்சத்து புரோட்டீன் தான் தேவை. அந்த புரோட்டீன் வந்து தானியங்களில் அதிகமாக இருக்குது. அந்த தானிய வகைகளில் ஒன்று தான் இது. இதை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட முடியும். மற்ற தானியங்களை பச்சையாக சாப்பிட முடியாது. பச்சையாக சாப்பிட்டோம்னா 100% சத்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இதை தேர்ந்தெடுத்துக்கணும். உங்களால் பச்சையாக மற்ற தானியங்கள் சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. பச்சை பயிறு, கொண்டைக்கடலை, துவரையெல்லாம் பச்சையாக இருக்கும்போது சாப்பிடலாம். தட்டைப்பயிரெல்லாம் பச்சையாக சாப்பிடலாம். சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. இது வருடம் முழுவதும் பச்சையாக சாப்பிடக்கூடியது, கிடைக்கக்கூடியது. அதனால் இதை நம்ம தேர்ந்தெடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.